அமோகமாக இருக்கணும், சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். நல்ல கருவேப்பிலைம்மா பொடி பண்ண போறியா? வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க பாருங்க, கருவேப்பிலை அருமையான கருவேப்பிலையாக இருக்குது. இது பொடி.
நல்லா அவ்வளோ கம கமன்னு நல்லா வாசம்.
ஆமாம்,
நாட்டு கருவேப்பிலை.
நாட்டு கருவேப்பிலை அருமையாக இருக்குது. இதை வச்சு பொடி பண்ண போகுதான், வாங்க பார்ப்போம். அது என்னம்மா?
இது முருங்கைக்கீரை.
முருங்கைக்கீரை பொடியாம்மா?
ஆமாம், நிறைய பேர் வந்து முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடியெல்லாம் கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்களா?
ஆமாம்,
நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம சுற்று வட்டாரத்தில் உள்ள நீங்கள் கருவேப்பிலை, இந்த கீரை, நார்த்தங்காய் இதெல்லாம் இருந்தால் உங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னோம். சொன்னது மாதிரியே வந்து இது மாதிரி கருவேப்பிலை, முருங்கைக்கீரையெல்லாம் தாராளமாக, இது ஒரு அண்ணன் கூட தான் அள்ளி வச்சுருக்கேன், இந்த பின்னாடி இருக்குது. முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, எலுமிச்சங்காய், தேங்காய் எல்லாருமே கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஆமாம்,
அதனால் உங்களுக்கும் கருவேப்பிலை பொடியெல்லாம் தாராளமாக செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு, நாட்டு கருவேப்பிலைன்னா நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா மரம், கருவேப்பிலை மரம், அந்த மரம் இலைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன இலையாக இருக்கும். இன்னொரு கருவேப்பிலை இருக்கும், நல்லா தாட்டு தாட்டாக இருக்கும், நல்லா பெரிய பெரிய இலையா, தாட்டு தாட்டான்னா பெரிய பெரிய இலையா அந்த மாதிரி இருக்கும். அதுதான் காட்டு கருவேப்பிலைன்னு சொல்கிறது. வீட்டு கருவேப்பிலை தான் நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலையை வச்சு இன்றைக்கி பொடி செஞ்சிடலாம், வாங்க பார்க்கலாம். முதல்ல அதை போய் அலசி எடுத்துகிட்டு வந்துடுவோம். முருங்கைக்கீரை என்ன வதங்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு வந்து இதை அலசி வெள்ளை துணியில் போட்டு நிழலில் ஃபேனில் போட்டு உணர்த்தி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கின பிறகு இன்றைக்கி இதை வறுத்து பொடி பண்ணிடலாம். இதை வந்து அலசிட்டு டைரெக்டாகவே வறுத்து பொடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இவ்வளோ கருவேப்பிலையும் எடுத்து நம்ம இப்போ பொடி செஞ்சு உங்களுக்கு காமிக்க போகிறது கிடையாது.
வாங்க பார்ப்போம்.
வீட்டுக்கு நீங்கள் கொஞ்சமாக தானே செய்வீங்க, அந்த மாதிரி நான் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து உங்களுக்கு பொடி செஞ்சு காமிக்கிறேன். மொத்தமாக அலசி போட்டுருவோம். வெள்ளை துணியில் போட்டு இந்த ஈரம் போனோடனே நம்ம வறுத்துட்டு பொடி செஞ்சுக்கலாம். தண்ணியில் அலசிட்டு இது மாதிரி வெள்ளை துணியில் அள்ளி உணர்த்தி போட்டிருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் நல்லா ஈரம்லாம் மிஞ்சட்டும், வறுத்துக்குவோம். இந்த ஒரு அண்ணன் கூட இருக்குது, இதையும் அலசிட்டு வந்து கொட்டிடலாம். எண்ணெய் சட்டி போட்டு எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். ஒரு சின்ன கட்டி பெருங்காயம், அதை பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம எப்பயுமே வந்து கட்டி பெருங்காயம் தான் போடுவோம். தூள் போடுறத விட கட்டி பெருங்காயம் போட்டோம்னா நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இது பொரிஞ்சிருச்சா பெருங்காயம்? இந்த பாருங்கள், இந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு உளுந்து, முழு உளுந்து. நம்ம பெரும்பாலுமே முழு உளுந்து தான் யூஸ் பண்ணுவோம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது அப்படின்னு சொல்லிட்டு முழு உளுந்து தான் நம்ம யூஸ் பண்ணுறது. இது நல்லா ஒரு வாசம் வந்து ஒரு மாதிரி வெடிக்கும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். நீங்கள் உடச்ச உளுந்து அல்லது வெள்ளை உளுந்து அதை கூட நீங்கள் செவக்க வறுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து நம்ம ஊரில் நிறையவே இந்த கருப்பு உளுந்து கிடைக்கும், நம்ம ஊரில் விளையிறதுனால. அதனால வந்து நான் எப்பயுமே கருப்பு உளுந்து யூஸ் பண்ணிப்பேன். உளுந்து கஞ்சி ரெடி பண்ணுறோம், இட்லி பொடி எல்லாத்துக்குமே நம்ம கருப்பு உளுந்து முழு உளுந்து தான் யூஸ் பண்ணுறோம். உளுந்து நல்லா கலர் மாறி இருக்குது பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா கலர் மாறி நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இப்போ இதை வந்து வேறு வேறு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். இதை இதால் ஒரு பவுல் அளவுக்கு நான் அலசிட்டு துணியில் போட்டு உணர்த்தணும் இல்லையா, அந்த கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு சும்மா போட்டு ஒரு பரட்டி பரட்டி எடுத்துக்குவோம். கொஞ்சமாக போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். நான் நிறையாவே தான் எடுத்து வச்சுருக்கேன் கருவேப்பிலை. உங்களுக்கு எவ்வளோ கருவேப்பிலை கிடைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜாமான் போட்டு செஞ்சுக்கலாம். நான் இவ்வளோ கருவேப்பிலைக்கு தான் உங்களுக்கு அளவு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டோம்னா அடுத்தது வறுக்கிறையில் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துடலாம். இந்த அளவுக்கு லைட்டாக ஒரு வதங்கு வதங்கினோன்னா இப்போ நம்ம மாற்றிக்கலாம். இதையும் மீதி இருக்கிறதையும் அதே மாதிரி வறுத்து எடுத்துக்குவோம் ஒரு சுட்டு. இப்போ இது மாதிரி வறுத்து எடுத்துட்டோம். கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இதால் ஒரு கிண்ணம் நம்ம உளுந்து கருப்பு உளுந்து வறுத்தோம் இல்லையா, இதால் அரை கிண்ணத்துக்கு கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா உளுந்து நான் எப்பயுமே தாராளமாகவே போட்டுப்பேன். அது உளுந்து கருவேப்பிலையெல்லாம் உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் நமக்கு கருப்பு உளுந்து எல்லாத்துக்குமே அதானே யூஸ் பண்ணுறோம். உளுந்து கஞ்சி, இட்லி பொடி எல்லாத்துக்குமே கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்காக நான் உளுந்து எப்பயுமே தாராளமாகவே எடுத்துப்பேன். ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. உங்களுக்கு முழு உளுந்து கிடைக்கலைன்னா வெள்ளை உளுந்து அல்லது உடச்ச உளுந்து ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலைப்பருப்பு வறுபட்ட உடனே கால் இதால் அரை கிண்ணம் நம்ம கடலை பருப்பு எடுத்தோமா, கால் கிண்ணம் அளவுக்கு ஒரு 2 ஸ்பூனுன்னு வச்சுக்கோங்களேன் துவரம் பருப்பு. அது கூட பாருங்களேன் ஒரு சொலை அளவுக்கு புளி. இந்த புளியையும் அதோட போட்டு வறுத்துக்கலாம். கருவேப்பிலை துவையலுக்கே நம்ம புளி பூ வச்சு தான் அரைப்போம். நம்ம வீட்டு கருவேப்பிலை துவையலே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதில் கருவேப்பிலைக்கு வந்து புளி வச்சோம்னா தான் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் பொடிக்குமே கொஞ்சோண்டு ஒரு சொலை அளவுக்கு புளி. அப்புறம் இது பாருங்களேன் பைத்தம்பருப்பு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கோம், அதனால் நான் அதை வறுக்கலை. அதே கால் கிண்ணம் அளவுக்கு பைத்தம்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. அதில் மறுபடியும் இந்த வதக்கி வச்சோம் இல்லையா கருவேப்பிலை, அதை போட்டு மறுபடியும் வறுத்துடலாம். நல்லாவே கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கடலை பருப்போடு சேர்த்து வறுக்கையில் நல்லாவே வறுபட்டுரும். அவ்வளவுதான். இந்த பாருங்கள் கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தாச்சு. கலர் மாறாமல் இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளோதான், வறுத்து எடுத்தாச்சு. நல்லா கலகலன்னு இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதை இவ்வளவும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோமா, இவ்வளத்துக்கு வந்து ஒரு 10-15 மிளகா, காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். நூண்டு எண்ணெய் ஊற்றினா போதும். நான் வந்து இப்போ உங்களுக்கு வறுத்து கொடுக்கையில் இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் ஊற்ற மாட்டேன். ஏன்னா வீட்டுக்கு வறுக்கையில் மட்டும்தான் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஏன் எண்ணெய் ஊற்றி வறுக்க மாட்டேன்னு சொன்னால் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறது வந்து எண்ணெய் ஊற்றக்கூடாது. அதுக்காக தான் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாம தான் உங்களுக்கெல்லாம் வறுத்து கொடுப்போம். எண்ணெய் சாப்பிடும்போது நெய் போட்டு சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும், கருவை விட்டுறாமல். இந்த பவுலால் தான் நம்ம எல்லாமே அளந்தோமா, அதே பவுலால் கால் கிண்ணம் அளவுக்கு மல்லி, வர மல்லி மல்லி நல்ல ஒரு வாசம் வரும், வெடிக்கும். பா அப்படி ஒரு வாசம் வருது மல்லி. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா சடப்பட சடப்படன்னு ஜீரகம் வெடிக்குதா பாருங்கள். உப்பு தேவையான அளவு உப்பு, அந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு. நான் அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே போட்டு வறுத்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ எல்லாமே வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இது எல்லாமே நல்லாவே ஆறட்டும். இந்த உளுந்து பெருங்காயம்லாம் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டு நம்ம ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். எல்லாமே ஆற வச்சுட்டோம். நல்லா ஆறிட்டு இப்போ எல்லாத்தையுமே கலந்து எடுத்து போட்டிருக்கேன். பருப்பு, மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து போடையில் எல்லாமே நல்லா அடிபட்டு போயிடும். ஒரு பூண்டு, முழு பூண்டு எடுத்து இது மாதிரி உடச்சிட்டு பச்சை பூண்டு தான் தோலோடையே போட்டிருக்கேன். இந்த மாதிரி பச்சை பூண்டு போடையில தான் நல்லா வாசமாக இருக்கும், கெட்டெல்லாம் போகாது, நல்லாவே இருக்கும். இது நல்லா பொடி மாதிரி, இட்லி பொடி மாதிரி அடித்து எடுத்துப்போம். கருவேப்பிலை பொடி கம கமன்னு அவ்வளோ வாசமாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் ஒரு தோசை ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த தோசை கூட வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எப்படி நான் வந்து பொடிக்கு பெரும்பாலும் எண்ணெய் ஊற்றி சாப்பிட மாட்டேன். டைரெக்டாக தான் இட்லி பொடியாக இருந்தாலும் சரி, முருங்கைக்கீரை பொடியாக இருந்தாலும் எதுக்குமே எண்ணெய் ஊற்றி சாப்பிட மாட்டேன். எப்பாச்சும் தான் எண்ணெய் ஊற்றிப்பேன். இது மாதிரி அப்படியே சாப்பிட தான் எனக்கு பிடிக்கும். சாப்பிட்டு பார்த்துருவோம். அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த புளியெல்லாம் சேர்த்துருக்கோமா, அந்த கருவேப்பிலைக்கு அந்த புளியெல்லாம் கொடுக்கையில் அந்த சின்ன கசப்புத்தன்மை கூட இல்லாமல் அவ்வளோ வாசமாக இருக்கும். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. நம்ம கருவேப்பிலை துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட் இருக்கும். நீங்கள் எண்ணெயோ நெய்யோ போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு பிடிக்கல, அதனால் நான் போட மாட்டேன். மற்றபடி இதேமாரி சுடுசாதத்தில் இதை போட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதையும் அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லிவிடுவாங்க மத்தியானம். பார்க்கலாம், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ வாசமாக கம கமன்னு அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த கருவேப்பிலை பொடி உங்களுக்கு வேணும்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறேன், மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. கால் வராது, மெசேஜ் பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே ரிப்ளை கொடுத்துருவோம். மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. சுட சுட சாதத்தை போட்டுக்கலாம். இன்றைக்கி கருவேப்பிலை பொடி தான் போட்டு சாப்பிட போகிறோம். ஒரு கரண்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆவி பறக்க சாதத்தை எடுத்து வச்சு கருவேப்பிலை பொடியை எடுத்து கொஞ்சம் போட்டு நல்லா தாராளமாக அப்படி போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நெய்யை எடுத்து அப்படியே ஊற்றி தொட்டுக்க பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சுண்டைக்காவை போட்டு அப்படியே பெரட்டல் கறி மாதிரி வச்சுருக்கேன். நல்லா ஒரு சிக்கன் மட்டன் கிரேவி மாதிரி நல்லா அருமையாக இருக்கும். ஏன்னா நம்ம போட்டு கறி மசாலா போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். அப்படியே சுண்டைக்காயும் ஒரு உருளைக்கிழங்கும் போட்டு வாங்க இப்போ அம்மாட்ட சாப்பாடு கொடுத்துடலாம். அப்படியே ஒரு வாழ்த்து சொல்லிடலாமாம்மா?
சொல்லிடுவோம்மா.
விஸ்வா விகாஷினி அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு.
அவங்க வாழ்க்கையில் ரொம்பவும் சிறப்பாக நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சகல செல்வம் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அமிர்தா அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க, அவங்களுக்கு ஆப்ரேஷனா, அதனால அவங்க குணமாகணும், நல்லபடியாக வரணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
நல்லபடியாகவே அதுக்கு ஆப்ரேஷன் நடந்து அமோகமாக இருக்கணும், எல்லோரும் மாதிரியும் அதுவும் இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், நல்லபடியாக நடக்கணும்னு அந்த 1000 கோடி தெய்வத்தையும் நான் வேண்டிக்கிறேன். நீ அமோகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். இந்த பாட்டியோட ஆசை அதான்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சாப்பிட்லாமா?
சாப்பிடுவோம்மா. தட்டை போட்டுக்கிட்டு இருக்காவோ, அதை பார்த்துக்கிட்டு குந்திருக்கேன்.
சரி இந்தாங்க சாப்பிடுங்க.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? கருவேப்பிலை பொடி, சுண்டக்காய் தொக்கு, சூப்பரான சாப்பாடு. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம்.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கம்மா.
டேஸ்ட்டு
நெய் வேற ஊற்றிருக்கேன் கொஞ்சோண்டு, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் நெய் நிறையா போட்டுக்க மாட்டேன்னு.
கிளறையிலே தான் வாசிக்குதே.
காலையிலே நான் தோசைக்கு ஒரு தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ அருமையாக இருந்தது.
சூப்பராக இருக்குது. இந்தா நீ தின்னு பாரு. இந்தாங்க, தட்டை போட்டவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு உருண்டை கருவேப்பிலை பொடி.
அவ்வளோ அருமையாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா டெய்லி சாப்பாட்லேயும் சாப்பிட்டுக்கலாம். பொடி இட்லி தோசை எல்லாத்துக்கும் பிள்ளைகளுக்கும் நல்லது.
என்னம்மா நிலா சோறாமா?
ஆ ஆமாம்மா, சாப்பிடுமா.
செம்மையா இருக்குக்கா, சூப்பரா இருக்குக்கா.
ஆமாம், அருமையாக இருக்குது.
அவ்வளோ அருமையாக இருக்குது.
வீடியோ
வேலைக்கு போகிறவங்களுக்கு, ஹாஸ்டலில் இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்பவே இது ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கிற நம்மளும் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி தான்.
அருமையான சாப்பாடு, கருவேப்பிலை பொடி எல்லாத்துக்கும் நல்லது. பிள்ளைகளுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது. உடம்புக்கு ரொம்ப தரமானது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.